ஜபத்தோட இந்த புத்தகத்தை வாசிக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரம் ரெண்டு. நரகத்தின் இடது கால். ஒரு பயங்கரமான நாற்றம் அந்த இடத்தை நிரப்பிற்று. இயேசு என்னிடம், நரகத்தின் இடக்காலிலே அநேக குழிகள் உண்டு. இச்சுரங்கப்பாதை நரகத்தின் மற்ற பகுதிகளை பிரிந்து செல்கிறது. ஆனால் இவ்விடத்தில் முதலிலே சிறிது நேரம் செலவழிக்கலாம். உலகம் நரகத்தின் நிச்சயத்தை அறிய வேண்டும். அநேக பாவிகளும் என்னுடைய ஜனங்களிலும் கூட சிலர் நரகம் நிஜம் என்று நம்புவதில்லை. இவ்வுண்மைகளை அவர்களுக்கு தெரியப்படுத்தவே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்றார். இயேசு தன்னை சூரியனை விட பிரகாசமான ஒரு ஒளியின் வடிவத்திலே எனக்கு காட்டினார். சில நேரங்களில் இயேசுவை ஒரு மனிதராக கண்டேன். ஆனால் மற்ற நேரங்களில் அவர் ஆவியின் வடிவமாகவே இருந்தார். மறுபடியும் அவர், மகளே, நான் பேசும்போது பிதாவானவரே பேசுகிறார். பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம். மற்ற எல்லாவற்றையும் விட தேவனை அதிகமாக நேசிக்கவும் ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் மறந்து விடாதே. இப்போது என்னை பின்பற்றி வா என்றார். நாங்கள் நடந்தபோது கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து அசுத்த ஆவிகள் பறந்து ஓடின. ஆண்டவரே, ஆண்டவரே, அடுத்தது என்ன என நான் கதறினேன். நான் முன்பு கூறியது போலவே நரகத்தில் என்னுடைய எல்லா உணர்வுகளும் எனக்கு இருந்தன. அவை முழு வலிமையோடு செயல்பட்டன. பயம் எல்லா பக்கங்களிலும் நிலவியது. விவரிக்க முடியாத அபாயங்கள் எவ்விடமும் ஒளிந்திருந்தன. நான் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் முந்திய அடியை பார்க்கிலும் பயங்கரமாக இருந்தது. சிறிய ஜன்னல் அளவு கதவுகள் அச்சுரங்க பாதையிலே மேற்பகுதியிலே அதிவேகமாக திறப்பதும் மூடுவதுமாய் இருந்தன. எங்களை கடந்து உயரத்திலே அநேக தீய ஐந்துகள் நரகத்தில் நரகத்தின் வாசல்கள் வழியாய் பறந்து செல்லும்போது அவ்விடம் அலறல்களால் நிறைந்தது. நாங்கள் விரைவிலே அச்சுரங்க பாதையின் இறுதியை சென்றடைந்தோம். எங்களை சுற்றிலும் இருந்த பயங்கரத்தினால் பயத்தினாலும் அபாயத்தினாலும் நான் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தேன். நான் இயேசுவின் பாதுகாப்புக்காக மிக நன்றியோடு இருந்தேன். நரகத்தின் குழியில் கூட நம்மை காக்க அவருக்குள் சர்வ வல்லவருக்காக அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த பாதுகாப்பான கோடகத்தின் மறைவிலும் கூட என் சித்தமல்ல உம்முடைய சித்தமே நடக்கட்டும் பிதா என நான் நினைத்து கொண்டு இருந்தேன். என் சரீரத்தை நான் பார்த்தேன். முதல் தடவையாக நான் ஆவியாய் இருப்பதையும் அந்த ஆவி என் வடிவத்திலே என் வடிவத்திலே இருப்பதையும் கண்டேன். அடுத்தது என்ன என நான் எண்ணினேன். சுரங்கத்திலிருந்து இறங்கி நானும் இயேசுவும் ஒரு பாதையின் மேல் நின்றோம். இதன் இரு பக்கமும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் தீக்குழிகள் நிறைய இருந்தன. அக்குழிகள் நான்கடி நீளமும் மூன்று அடி ஆழமுமான கிண்ணங்களைப் போல காட்சியளித்தன.
இதை போன்ற பல குழிகள் நரகத்தின் இடது பக்கத்தில் உள்ளன. அவற்றில் சிலவற்றை உனக்காக காட்டுகிறேன் என இயேசு கூறினார். வழியிலே இயேசுவின் அருகே நின்று கொண்டு ஒரு குழியினுள்ளே உற்று பார்த்தேன். அதன் பக்கவாட்டில் பதிக்கப்பட்டிருந்த கந்த கற்கள் அக்கினி தாள் போன்ற சிவப்பாக தகித்தன. அக்குழியின் நடுவிலே தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தி இறந்து போன பின் நரகத்துக்கு வந்திருந்த ஒரு ஆத்துமாவை கண்டேன். அக்குழியின் அடியிலே தீ எரிய தொடங்கி மேலே வரையும் வந்து அந்த ஆத்துமாவை முற்றி சுற்றிலும் ஆடையைப் போல மூடியது. ஒரு கணத்தில் அது கனவாக மாறி கீழே விழுந்து திரும்பவும் மூடியது. திரும்பவும் புலருகிற ஒளிவோடு அந்த ஆத்துமா அலைக்கழிக்கப்பட்டது, கொடுமைப்படுத்தப்படுகிறது. அந்த ஆத்துமாவின் மேல் புரண்டது. நான் உற்று நோக்கிய போது அந்த ஆத்துமா ஒரு எலும்பு கூட்டினுள் அடைப்பட்டு இருந்து தெரிந்தது. அக்காட்சியை கண்டதும், என் ஆண்டவனே, இவைகளை நீர் விடுதலை செய்யக்கூடாதா என அழுதேன். அது எவ்வளவு பயங்கரமான காட்சி! இது நானாக கூட இருக்கலாமே என நினைத்தேன். ஆண்டவரே, அதனுள்ளே ஒரு உயிருள்ள ஆத்துமா அடைப்பட்டு கிடப்பது எவ்வளவோ வருத்தத்தை தருகிறது என்றேன். முதல் குழியின் நடுவிலிருந்து ஒரு ஓலத்தை கேட்டேன். எலும்புக்கூட்டின் வடிவத்திலிருந்து ஒரு ஆத்துமா, இயேசுவே, இரக்கம் காண்பியும் என அலறியது. ஆண்டவரே என்றேன் நான். அது ஒரு பெண்ணின் குரல். நான் அவளை பார்த்தேன். அவளை அத்தீயினின்று வெளியே இழுத்துவிட வேண்டுமென விரும்பினேன். அக்காட்சி என் மனதை உடைப்பதாயிருந்தது. ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டு உருவம் சாம்பல் நிற புகையை படலத்தால் நிரம்பியிருந்தது. அது இயேசுவினிடம் பேசியது. அதிர்ச்சியுற்ற நான் அவள் கூறுவதை கவனித்தேன். அழுகிய திசை பிசிறாக அவள் எலும்புகளிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தன. அது எரியும் போது சிறிது சிறிதாக அக்குழியின் அடியிலே விழுந்து கொண்டிருந்தன. ஒரு காலத்தில் அவளுடைய கண்கள் இருந்த இடம் இப்போது வெறும் குழியாக இருந்தது. அவளுடைய வேதனைக்கு முடிவில்லை. அவள் காலடியிலே சிறு பிளம்புகாக தொங்கிய தீ மேலே எழுந்து அவள் உடலின் மேல் எழும்பும்போது பற்றி எரிய ஆரம்பித்தது. தீ அவிழ்ந்து விழும்போது கூட அவளுடைய உடல் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருந்தது. அவளுக்கு ஆழத்திலிருந்து நம்பிக்கையின்மை ஆவல் குரல் வெளிவந்து கொண்டே இருந்தது. அது, ஆண்டவரே, ஆண்டவரே, இங்கிருந்து வெளியே வர விரும்புகிறேன் என்பதே. அவள் இயேசுவின் அருகிலே வர முயற்சி செய்து கொண்டிருந்தாள். நான் இயேசுவை பார்த்தேன். அவர் முகம் மிகுந்த துக்கம் நிறைந்ததாய் காணப்பட்டது. இயேசு என்னிடம், மகளே, பாவத்தின் விளைவு மரணம் என்றும் நரகம் என்பது உண்மை என்றும் உலகத்துக்கு சொல்லவே நீ இங்கு என்னுடன் இருக்கிறாய் என்றார். மறுபடியும் அப்பெண்ணை பார்த்தேன். அவள் எலும்புக்கூட்டினுள்ள எலும்புகளிலிருந்து புழுக்கள் நெளிந்து வெளிவந்து கொண்டிருந்தன. அவை தீயினால் பாதிக்கப்படவில்லை. அப்புழுக்கள் நெளிவதை அவள் தன் உட்பகுதியிலே உணர முடியும் என இயேசு கூறினார். ஆண்டவரே, இரக்கம் காண்பியும் என நான் அழுதபோது உச்சத்தை அடைந்து மறுபடியுமாக நெருப்பு முழுவதும் பற்றி எரிய ஆரம்பித்தது. மகா பெரிய ஓலங்களும் ஆழ்ந்த பெருமூச்சுகளும் இப்பெண் ஆத்துமாவின் முழு உருவத்தையும் உலுக்கின. அவள் தன்னை இழந்து போனாள். அங்கிருந்து தப்ப வழியே இல்லை. நான் மிகுந்த பயத்தோடு இருந்ததால் மெதுவாக, ஆண்டவரே, அவள் ஏன் இங்கு இருக்கிறாள் என்றேன். அதற்கு அவர், வா என்றார். நாங்கள் சென்ற பாதை வட்டமாக சுற்றி சென்றது மட்டுமல்ல, அத்தீக்குழிகள் இடையிலே உள்ளும் புறமுமாக வேர்கள் சென்றதை நான் காண முடிந்தது. உயிரிழந்த மரித்தவர்களின் சத்தமும் ஓலங்களும் மற்றும் பயங்கரமான அலறல்களுடன் எல்லா பக்கங்களிலுமிருந்து என் காதிலே விழுந்தன. நரகத்தில் நிசபதமான நேரமே கிடையாது. அங்கு செத்து அழுகிக் கொண்டுள்ள மாம்ச நாற்றமே நிறைந்திருந்தது. நாங்கள் அடுத்த குழியை சென்றடைந்தோம். முந்தின குழி அளவே இருந்த இந்த குழியினுள்ளே மற்றொரு எலும்புக்கூட்டு உருவம் இருந்தது. அக்குழியிலிருந்து ஒரு மனிதனின் குரல், கர்த்தாவே, எனக்கு இரக்கம் காண்பியும் என கதறியது. அவைகள் பேச ஆரம்பித்த பின்புதான் அந்த ஆத்துமா பெண்ணா அல்லது ஆணா என என்னால் அறிய முடிந்தது. மகா புலம்பலின் பெருமூச்சுகளும் அம்மனித மனிதனிடமிருந்து வந்தது. இயேசுவே, நான் வருந்துகிறேன், என்னை மன்னியும், இங்கிருந்து என்னை எடுத்துவிடும். இந்த கொடுமை நிறைந்த இடத்தில் நான் நாற்பது வருஷமாக இருந்துவிட்டேன். என்னை வெளியே எடுக்கும்படி உம்மை கெஞ்சி கேட்கிறேன். தயவு செய்து என்னை எடுத்துவிடும் என அவன் கெஞ்சிய போது பெரிய பெருமூச்சுகள் அவன் எலும்பு உருவத்தை உலுக்கின. நான் இயேசுவை பார்த்தபோது அவரும் அழுது கொண்டிருந்தார். பிதாவே, கிருபையாயிரும் என்றார். எரிந்து கொண்டு இருந்த குழியிலிருந்து அம்மனிதன், கர்த்தராகிய இயேசுவே, நான் என் பாவங்களுக்கு போதுமான துன்பத்தை அனுபவித்து விட்டுவிட்டேனே, நான் மரித்து நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டதே என்றான். இயேசு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அவிசுவாசிகள் அனைவரும் பரியாசக்காரரும் அக்கினி கடலிலே பங்கடைவார்கள். உண்மையை நீ நம்பவில்லை. அநேக முறை என் ஜனங்கள் உனக்கு பாதைகளை காட்ட அனுப்பப்பட்டும் நீ அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நீ அவர்களை பார்த்து நகைத்து சுவிசேஷத்தை மறுத்தாய். நான் உனக்காக சிலுவையில மரித்திருந்தும் என்னை பரியாசம் பண்ணி உன் பாவங்களை விட்டு மனம் திரும்பவில்லை. என் பிதா நீ ரட்சிக்கப்படும்படி அநேக தருணங்களை கொடுத்தார். நீ மட்டும் கேட்டிருந்தால் என்று சொல்லி இயேசு கண்ணீர் விட்டார். எனக்கு தெரியும் ஆண்டவரே, எனக்கு தெரியும், இப்போது வருந்துகிறேன் என கதறினான். இப்போது மிகவும் பிந்திவிட்டது, நியாயத்தீர்ப்பு நிச்சயமாக்கப்பட்டுவிட்டது என்றார் இயேசு. அம்மனிதன் மறுபடியும், என்னுடைய ஜனங்களில் பலர் மனம் திரும்பாததால் அவர்கள் இங்கும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பூமியில் இருக்கும் போதே பாவங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டுமென போய் சொல்லி வர என்னை அனுமதியும் ஆண்டவரே, அவர்கள் இங்கு வருவதை நான் விரும்பவில்லை என்றான். அதற்கு இயேசு, நற்செய்தி ஊழியத்தை செய்கிற பிரசங்கியார்களும் போதகர்களும் மூப்பர்களும் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு அவர்கள் சொல்வார்கள். என்னை பற்றி அறிந்து கொள்ள அநேக நவீன தொடர்பு சாதனங்கள் மற்றும் பல வழிகள் உள்ளன. அவர்கள் விசுவாசித்து இரட்சிக்கப்படும்படியாய் ஊழியக்காரர்களை நான் அனுப்பினேன். சுவிசேஷத்தை கேட்டு அவர் விசுவாசியாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்து போனாலும் அவர்கள் நம்ப வைக்க முடியாது என்றார். இதை கேட்டதும் அவன் மிகுந்த கோபம் அடைந்து சபிக்க ஆரம்பித்தான். தீய தூஷண வார்த்தைகளை அவனிடமிருந்து வந்து தீய பிழம்பு மேலெழுந்து அவனுடைய சொந்த அழுகிய மாமிசம் எரிந்து கொண்டு விழ ஆரம்பித்த போது நான் நடுக்கத்துடனே பார்த்து கொண்டிருந்தேன். உயிரற்ற கூட்டினுள் நான் இம்மனிதனுடைய ஆத்துமாவை கண்டேன். அது புழுதியான சாம்பல் நிறமான புகையை போல் இருந்தது. அது அம்மனிதனுடைய எலும்பு கூட்டினுள் உட்பகுதியை நிறைந்தது. நான் இயேசுவின் பக்கம் திரும்பி, ஆண்டவரே, எவ்வளவு பயங்கரமாய் உள்ளது என்றேன். அதற்கு இயேசு, நரகம் என்பது உண்மை. நியாயத்தீர்ப்பு என்பது நிச்சயம். நான் மக்களை மிகவும் நேசிக்கிறேன் மகளே. உனக்கு காட்சி உனக்கு காட்சி இருக்கிற பயங்கரமான காரியங்களை தொடக்கம்தான் இது. இன்னும் நிறைய வர உள்ளது. எனக்காக உலகத்தில் நரகம் என்பது உண்மை என்றும் ஆண்களும் பெண்களும் பாவத்தை விட்டு மனம் திரும்புவது அவசியம் என்று சொல். என்னை பின்பற்றி வா, நாம் இன்னும் போக வேண்டியது உள்ளது என்றார். அடுத்த குழியிலே சுமார் எண்பது வயதுள்ள சிறிய உருவமுடைய ஒரு பெண்ணை பார்த்தேன். எனக்கு எப்படி அவள் வயது தெரிந்தது என்று சொல்ல இயலவில்லை. ஆனால் அவள் வயது எப்படியோ எனக்கு தெரிந்துவிட்டது. இடைவிடாத எழும்பும் ஜுவாலையால் அவளுடைய எலும்பினின்று சதை முழுவதும் போய்விட்டிருந்தது. புழுதியான புகை படிந்த ஆத்துமாவை உள்ளடக்கிய எலும்புகள் மட்டுமே இருந்தன. தீ அவளை எரித்தபோது நான் கவனித்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்துக்கெல்லாம் வெறும் எலும்பும் அதை துளைத்து கொண்டு இருந்த தீயினால் சாகாத புழுக்கள் மட்டுமே இருந்தன. ஆண்டவரே, இது எவ்வளவு பயங்கரமாய் உள்ளதே! தொடர்ந்து என்னால் வர முடியுமா என தெரியவில்லை. ஏனெனில் நம்புவதற்குரிய இது பயங்கரமாய் உள்ளதே என்றேன். இது பயங்கரமாய் உள்ளதே என்றேன். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஆத்துமாக்கள் தீ குழியிலே எரிந்து கொண்டிருந்தார்கள். என் மகளே, இதற்காக தான் நீ இங்கு இருக்கிறாய். நரகத்தை பற்றிய காரியங்களை நீ அறிந்து செல்ல வேண்டும். மோட்சம் என்பது உண்மை, நரகம் என்பது உண்மை. வா, நாம் போக வேண்டும் என்றார். நான் திரும்ப அப்பெண்ணை பார்த்தேன். அவளுடைய சத்தம் சோகமுள்ளதாயிருந்தது. ஜபம் செய்வது போன்ற எலும்பான தன் இரு கரங்களையும் அவள் கூப்பிடுவதையும் நான் கவனித்தபோது என்னால் அழுகையை அடக்கி வைக்க முடியவில்லை. நான் ஆவியில் ரூபத்தில் இருந்தேன். ஆனால் அழுதேன். நரகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அவ்வாறே எல்லாவற்றையும் உணர முடிந்தது என அறிந்தேன். இயேசு என் நினைவுகளை அறிந்து, ஆம் மகளே, அவர்கள் உணர்கிறார்கள் என்றார். இங்கு மக்கள் வரும்போது பூமியில் உள்ளவர்களைப் போலவே அவர்களுக்கு நினைவுகளும் உணர்வுகளும் உள்ளன.
அவர்கள் குடும்பத்தார், நண்பர் யாவரையும் மட்டுமல்லாது தாங்களுக்கு மனம் திரும்ப கிடைத்த தருணங்கள், தாங்கள் மறுத்த எல்லாம் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஞாபக சக்தி அவர்களுக்கு எப்போதும் இருக்கும். அவர்கள் மட்டும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து காலம் கடக்கும் முன் விசுவாசித்திருந்தால் நலமாயிருக்கும் என்றார். மறுபடியுமாக அந்த வயதான ஸ்திரீயை நான் கண்டபோது அவளுக்கு ஒரு கால் மட்டுமே இருப்பதையும் அவள் இடுப்பு எலும்புகளிலிருந்து துளைக்கப்பட்டிருந்த துளைகளையும் கண்டேன். இயேசுவே, இவைகள் என்ன என்று கேட்டேன். அவர், மகளே, அவள் பூமியில் இருந்தபோது அவளுக்கு புற்றுநோய் இருந்தது. அவள் மிகுந்த வேதனையில் இருந்தாள். அவள் உயிரை காக்க அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவள் சாக போ போகக்கூடிய மூதாட்டியாக வெகு நாட்கள் படுக்கையிலே இருந்தாள். என் ஜனங்கள் அநேகர் நான் அவளை குணப்படுத்த முடியும் என்று கூறவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் சென்றனர். அவளோ, கடவுள்தான் இதை எனக்கு செய்தார் என்று கூறி மனம் திரும்ப மறுத்துவிட்டாள். என்னை ஒரு காலத்தில் அறிந்திருந்த அவள் காலம் செல்ல செல்ல வெளு வெறுக்க ஆரம்பித்தாள். தனக்கு கடவுள் தேவையில்லை, அவர் தன்னை குணப்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். நான் அவளை குணமாக்கவும் அவளுக்கு உதவி செய்யவும் அவளை ஆசீர்வதிக்கவும் விரும்பி அவளிடம் மன்றாடினேன். அவள் தன் முகத்தை திரும்பிக் கொண்டதும் அல்லாமல் என்னை சபிக்க ஆரம்பித்தாள். என்னை விரும்பவில்லை என்றாள். என் ஆவி அவளோட மன்றாடியது. இன்னமும் நான் அவளை என்னிடமாய் இழுத்து கொள்ள விரும்பியும் அவள் செவி கொடுக்கவே இல்லை. கடைசியிலே அவள் மரித்து இங்கு வந்திருக்கிறாள் என்றார். அவ்வயதானவள் இயேசுவினிடம், ஆண்டவராகிய இயேசுவே, என்னை இப்போது மன்னியும். நான் பூமியில் இருந்தபோது மனம் திரும்புவதற்காக மனம் திரும்பாததற்காக வருந்துகிறேன் என்றாள். மகா பெருமூச்சுகளுடன் அவள் இயேசுவை நோக்கி சத்தமிட்டாள். காலம் கடக்கும் முன் நான் மனம் திரும்பியிருந்தால் நலமாயிருந்திருக்கும். இப்போது இங்கிருந்து நான் வெளியேற உதவி செய்யும். நான் உம்மை சேவிப்பேன். நான் நல்லவளாயிருப்பேன். நான் துன்பப்பட்டது போதாதா? ஏன் நான் காலம் தாழ்த்தினேன்? உம்முடைய நல்ல ஆவி என்னோட போராடுகிறதை நிறுத்தும் வரை ஏன் காத்திருந்தேன் என்றாள். இயேசு, உனக்கு மறுபடியும் மறுபடியும் மனம் திரும்பவும் என்னை சேவிக்கவும் சந்தர்ப்பம் கிடைத்ததே என்றார். நாங்கள் அந்த இடத்தை விட்டு நடந்து சென்றபோது இயேசு முகம் முழுவதும் துக்கம் தோய்ந்து காணப்பட்டது. அம்முத்தாட்டி அழையதை நான் கண்டபோது, அடுத்தது என்ன ஆண்டவரே என்றேன். என்னை சுற்றிலும் பயம் இருந்ததை என்னால் உணர முடிந்தது. வருத்தமும் வேதனையும் மிகுதியில் அழுத்த கூச்சலும் சாவு நிறைந்த ஒரு நிலையும் எங்கும் காணப்பட்டது. இயேசுவும் நானும் துக்கத்தோடும் பரிதாபத்தோடும் அடுத்த குழியிலே நடந்து சென்றோம். அவருடைய பலத்தால் மட்டுமே என்னால் நடக்க முடிந்தது. நீண்ட தூரம் வரை இந்த வயதானவளின் மன்னிப்பையும் மன்றாட்டு குரலையும் மனம் திரும்புதலின் கூக்குரலையும் கேட்க முடிந்தது. நான் மட்டும் அவளுக்கு எப்படியாகிலும் உதவி செய்யக்கூடுமானால் நலமாயிருக்கும் என நினைத்தேன். பாவியாகிய நீ உன்னோட போராடுகிற தேவ ஆவி ஓயும் வரை தயவு செய்து காத்திருக்காதே.
அடுத்த குழியிலே ஏதோ ஒன்றை தொடுவது போன்ற ஒரு பெண் தன் முழங்காலிலே இருப்பதை பார்த்தேன். அவளுடைய எலும்புக்கூடு உருவம் முழுவதும் தூள்களால் ஓட்டை நிறைந்திருந்தது. அவளுடைய எலும்புகளை நான் காண முடிந்தது. அவளது கிழிந்த ஆடை நெருப்பிலே எரிந்து கொண்டிருந்தது. அவள் தலை முடிவற்றும் கண்கள் மூக்கும் இருக்க வேண்டிய இடங்களில் சிறு குழிகளும் இருந்தன. அவள் முழங்காட்டில் இருந்த இடத்திலே சிறிய அளவிலே தீ எரிந்து கொண்டிருந்தது. தாகிக்கிற கந்தல் கலரான அக்குழியின் பக்கவாட்டில் தன் நகங்களால் பிரண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது தீ அவள் கையை பற்றி எரிய ஆரம்பிக்கவே அவள் தொண்டை தொண்டை உயிரற்ற மாமிசம் அவளிலிருந்து விழுந்து கொண்டே இருந்தது. வலுவான பெருமூச்சுகள் அவளை உலுக்கின. அவள், என் ஆண்டவரே, ஆண்டவரே, நான் வெளியேற வேண்டும் என்றான். கடைசியாக அவள் தன் கால்களால் அக்குழியின் மேற்பகுதியை எட்டியதை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அவள் வெளியேறி விடுவாள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது மேற்பகுதியை உடைந்து பக்கவாட்டில் தொங்கிக் கொண்டிருந்த மிகப்பெரிய இறக்கைகளுடைய ஒரு பெரிய பிசாசு அவள் அருகில் ஓடி சென்றது. அவளுடைய பெரிய உடம்பு முழுவதும் ரோமம் இருந்தது. அவனுடைய நிறம் பழுப்பு கலந்த கருப்பு ஆகும். அவன் ஒரு காரிய கரடி அளவு இருந்தான். அவனுடைய கண்கள் தனையிலுள்ளே தள்ளி அமைக்கப்பட்டிருந்தது. அவன் விரைந்து அவளிடம் சென்று பின்பக்கமாக அக்குழியின் தீயிலே விழும்படி பலமாக தள்ளினாள். அவள் பயங்கரமாக விழுவதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவளுக்காக மிகவும் பரிதாபப்பட்டேன். அவளை என் கையால் அணைத்து கொள்ள அவளை குணமாக்கும்படியாகவும் அங்கிருந்து வெளியே எடுக்கும்படியாகவும் ஆண்டவரை கேட்க விரும்பினேன். என் நினைவுகளை அறிந்த இயேசு என்னிடம், மகளே, நியாயத்தீர்ப்பு நிச்சயமிக்கப்பட்டாயிற்று என்று கர்த்தர் பேசினார். அவள் குழந்தையா இருக்கும்போதே மனம் திரும்பி எனக்கு ஊழியம் செய்யும்படி அவளை நான் மறுபடியும் மறுபடியும் அழைத்தேன். அவள் பதினாறு வயதாய் இருக்கும்போதே அவளிடம் வந்து, உன்னை நான் நேசிக்கிறேன், உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்புவித்து என்னை பின்பற்றி வா, உன்னை ஒரு சிறந்த தனிப்பட்ட நோக்கத்துக்காக தெரிந்து கொண்டேன் என் என அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை அழைத்தேன். அவளோ செவிசாய்க்கவில்லை. அவள், என்றாவது நான் உம்மை சேவிப்பேன், இப்போது உமக்காக செலவிட எனக்கு நேரமில்லை, இன்பம் நிறைந்த என் வாழ்வில் நேரமில்லை, நேரமில்லை, நாளை வருவேன் என்றாள். அந்த நாள் வரவே இல்லை. ஏனெனில் அவள் மிகவும் காலம் தாழ்த்தினாள். அப்பெண் உத்தர குரலிலே இயேசு என்னிடம் இயேசுவினிடம், என் ஆத்துமா உண்மையாகவே வாதிக்கப்படுகிறது, வெளி வெளியேற வழியே இல்லை. ஆண்டவரே, உமக்கு பதிலாக உலகத்தை விரும்பினேன் என்று அறிவேன். நான் ஐஸ்வர்யம், புகழ், ஆஸ்தி இவற்றை விரும்பினேன், பெற்றுக்கொண்டேன். விரு நான் விரும்பியதை எதையும் என்னால் வாங்க முடிந்தது. நானோ எனக்கு எஜமாட்டியாய் இருந்தேன். என் நாட்களில் சிறு உடுத்திருந்த மிக அழகி பெண்ணாய் இருந்தேன். ஐஸ்வர்யம், புகழ், ஆஸ்தி இவையெல்லாம் எனக்கு இருந்தும் நான் சாகும்போது அவற்றை என்னுடன் எடுத்து செல்ல முடியாது என்று அறிந்திருந்தேன்.
ஆண்டவரே, நரகம் பயங்கரம் உள்ளது. பகலிலும் இரவிலும் எனக்கு ஓய்வில்லை. நான் எப்போதும் வாதையினாலும் வேதனையிலும் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என கதறினாள். ஏக்கத்தோடு அவள் இயேசுவை நோக்கி பார்த்து, என் இனிய ஆண்டவரே, நீர் சொல்வதை நான் மட்டும் கவனித்திருந்தேயானால் அதற்காக நான் எப்போதும் வருந்துகிறேன். ஒரு நாள் உம்மை சேவிக்கலாம் என திட்டமிட்டிருந்தேன். நான் தயாரான போதோ நீர் எப்போதும் என் அருகில் இருந்து கொண்டே இருப்பீர் என எண்ணினேன். ஆனால் என் எண்ணம் எவ்வளவோ தவறாகிவிட்டது. என் காலத்திலே தம் அழகுக்காக மிகவும் விரும்பப்படத்தக்க பொன்னில் பெண்களில் நான் ஒருத்தியாய் இருந்தேன். மனம் திரும்பும்படி கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு இருந்தார் என்று அறிவேன். என் வாழ்நாள் முழுவதும் தன் அன்பின் கயிறினால் அவர் என்னை இழுத்து கொண்டிருந்தார். மற்ற ஒவ்வொருவரையும் நான் எனக்கென்று பயன்படுத்தியது போல கர்த்தரையும் பயன்படுத்த விரும்பினேன். அவர் எப்போதும் அங்குதான் இருந்தார். ஆம், நான் கர்த்தரை பயன்படுத்தினேன். நான் அவரை சேவிக்கும்படி அவர் மிக கஷ்டத்தோடு முயற்சி செய்து கொண்டு இருந்த போதெல்லாம் அவர் எனக்கு தேவையில்லை என நான் எண்ணினேன். நான் எவ்வளவோ தவறு செய்துவிட்டேன். சாத்தான் என்னை உபயோகிக்க ஆரம்பித்தான். இறுதியிலே கடவுளை விட அவனை அதிகமாய் நேசித்தேன். பாவத்தை விரும்பியதால் கவல் கடவுளிடம் திரும்ப மனமில்லை. சாத்தான் என்னுடைய அழகையும் பணத்தையும் பயன்படுத்தியதால் என் நினைவுகள் எல்லாம் அவன் எனக்கு எவ்வளவு செல்வாக்குகளை கொடுப்பான் என்பதிலே திரும்பியது. இருந்தும் கர்த்தர் என்னை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியை விடவில்லை. ஆனால் அடுத்த நாளோ அதற்கடுத்த நாளோ பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். பின்னர் ஒரு நாள் நான் என் காரிலே சென்று கொண்டிருந்த போது என்னுடைய டிரைவர் காரை ஒரு வீட்டுக்குள்ளே விட்டதால் விபத்து நேரிட்டு நான் இறந்து போனேன். ஆண்டவரே, தயவு செய்து என்னை வெளியே எடுத்துவிடும் என்றாள். அவள் பேசிக்கொண்டு தன் எலும்பு கரங்களை இயேசுவுக்கு நேராய் நீட்டி கொண்டிருந்த போது தீ தொடர்ந்து அவளை எரிந்து கொண்டிருந்தது. இயேசு நியாயத்தீர்ப்பு நிச்சயமிக்கப்பட்டாயிற்று என்றார். அடுத்த குழிக்கு நாங்கள் கடந்து சென்றபோது இயேசுவின் கண்களிலே கண்ணீர் வடிந்தோடிக்கொண்டே இருந்தது. நான் உள்ளூர் நரகத்தின் பயங்கரங்களையே பற்றி கதறிக்கொண்டிருந்தேன். அருமை ஆண்டவரே, இங்குள்ள கொடுமைகள் முற்றிலும் உண்மை. ஒரு ஆத்துமா இங்கு வந்த பின் அதற்கு நம்பிக்கையோ ஜீவனோ அன்போ இல்லை. நரகம் என்பது மிகவும் உண்மை என்றேன். தப்ப வழி இல்லை என நான் நினைத்தேன். அவள் நித்திய காலமாய் அத்தீயிலே எரிந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நேரம் கடந்து கொண்டிருக்கிறபடியால் நான் மறுபடியும் நாளை வரலாம் என்றார் இயேசு. இதை வாசிக்கும் நண்பரே, நீங்கள் ஒருவேளை பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களானால் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்கள். நீங்கள் மறுபடியும் பிறந்து திரும்பவும் கர்த்தரை விட்டு தூரம் சென்றிருப்பீர்களானால் மனம் திரும்பி மறுபடியும் அவரிடம் வாருங்கள். சத்தியத்துக்காக உறுதியாய் நின்று நல்ல வாழ்க்கை வாழுங்கள். காலம் கடந்து போகும் முன் விழிப்படைந்து கொள்வீர்களானால் ஆண்டவரோடு நித்தியத்தை பரலோகத்தில் கழிக்கலாம். மறுபடியுமாக இயேசு, மனித உருவத்தை போன்ற நரகத்துக்கு ஒரு உடல் உண்டு. அது பூமியின் நடுவிலே மலர்ந்து படுத்திருக்கிறது. மனித உடல் போன்று மிக பெரிதாய் பல வாதைகளும் கொடுமைகளும் நிறைந்த பகுதிகள் உள்ளதாய் இருக்கிறது. உலகிலே வாழும் மக்களிடம் நரகம் உண்மை என்று சொல்ல மறந்து விடாதே. இழந்து போன பல கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் இங்கு உள்ளன. இன்னும் அதிகம் தினமும் வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த பெரிய நியாயத்தீர்ப்பு நாளிலே மரணமும் பாதாளமும் அக்கினி கடலில் தள்ளப்படுவது இரண்டாம் மரணமாகும் என்றார்.